ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நான் வந்து இந்த கோலம் அச்சு மூலமாக தான் கோலம் போட்டு காமிக்க போகிறேன். வாங்க எப்படி கோலம் போடலான்னு பார்க்கலாமா?
இந்த கோலம் அச்சில் கோலம் போடுறது ரொம்ப ஈஸியாக இருக்குதுங்க. மேக்ஸிமம் கோலம் போட தெரியாதவங்க கூட நிறைய பேர் இருப்பீங்க. இந்தமாரி அச்சு வாங்கி வச்சுங்க, ஈஸியாக கோலம் போட கற்றுக்கலாங்க. எனக்கு உடம்பு சரியில்லை அந்த டைமில் எங்கள் வீட்டுக்காரர் கூட இந்த இந்த கோலம் அச்சு மூலமாக கோலம் போட்டுறாரு, சூப்பராக வருது அப்படின்னு சொல்கிறாரு. நீங்களும் வாங்கி வச்சுங்க. மலையனூர் கோயிலுக்கு போனால் விற்கிறாங்க, வேலூர் கோட்டையில் கூட விற்கிறாங்க. நான் பா ரெண்டு டைம் பார்த்தேங்க வேலூர் கோட்டையில் போக சொல்ல. அந்த இந்த மாரி ஈஸியான மெத்தடில் கோலம் போடுறது எப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ, நிறையனா ஒரு நாலஞ்சு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கோலம் அச்சு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். டைம் கிடைச்சோன்னா கோலம் வீடியோ எடுக்கிறேங்க. கோலம் வந்து நல்லா ஈஸியாக வருங்க. இன்னொரு அச்சு வச்சுருந்தேங்க, அந்த அச்சில் சூப்பராக கோலம் வரும். அது எங்கே போச்சுன்னே தெரியல, தேடி தேடி பார்த்தேன், கோலம் அச்சு காணுங்க. அதனால் மூணு அச்சில் வந்து இப்போ ரெண்டு அச்சு தான் இருக்குது. ம மறுபடியும் கோவிலுக்கு போனால் அதேமாரி அச்சு வாங்கிடலான்னு இருக்கிறேங்க. இந்தமாரி கோலம் வீடியோ யாருக்கெல்லாம் பிடிக்குமோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டைம் கிடைச்ச சொல்லலாம் நிறைய கோலம் வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க.